3 ஆண்டுகளாக போலீசாருக்கு தண்ணீர் காட்டிய உண்டியல் கொள்ளையர். கோயில் உண்டியலை மட்டும் உடைத்து பணம் திருடிய கொள்ளையர் 3 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட 3 பேரும் 40க்கும் மேற்பட்ட கோயில்களில் உண்டியல் உடைத்து பணம் திருடியது விசாரணையில் தெரியவந்தது. திருவிழா, குடமுழுக்கு விழா தொடர்பான பிளக்ஸ் பேனரை வைத்து கொள்ளைக்கு திட்டமிட்டதாக தகவல். கொள்ளை சம்பவம் நடைபெற்ற சில மணி நேரத்தில் கொள்ளையரை மடக்கி பிடித்த போலீசாருக்கு குவியும் பாராட்டு. கோபி அருகே உள்ள சிங்கிரிபாளையத்தில் பவானி ஆற்றங்கரையில் புகழ்பெற்ற கரிய காளியம்மன் மற்றும் மகா காளியம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் குண்டம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். திருவிழாவில் சிங்கிரிபாளையத்திலிருந்து மட்டுமின்றி காசிப்பாளையம், மணியக்காரன்புதூர், காந்திநகர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவதால் இரு கோயில்களிலும் காணிக்கை பெறுவதற்காக கோயில் சார்பில் 2 உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இந்த இரு கோயில்களின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த கொள்ளையர் 2 உண்டியல்களையும் உடைத்து அதில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்த சுமார் 50,000 ரூபாயை கொள்ளையடித்துச் சென்றனர். இது தொடர்பாக கடத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் இதே கோயில்களில் பூட்டு உடைக்கப்பட்டு உண்டியல் உடைத்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாக கடத்தூர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து இரவு ரோந்து பணியில் இருந்த கடத்தூர் இன்ஸ்பெக்டர் துரைபாண்டி இது குறித்து அருகிலுள்ள காவல் நிலையங்களுக்கு தகவல் அளித்தார். அதன் அடிப்படையில் வரப்பாளையம் சப் இன்ஸ்பெக்டர் செந்தில் வடிவேல், தலைமை காவலர் துரைசாமி ஆகியோர் கெடாரை என்ற இடத்தில் அந்த வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த 3 பேரை தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் வைத்திருந்த பையில் சுமார் 10,000 ரூபாய் அளவிற்கு பணம் மற்றும் சில்லறை காசுகள் இருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயன்றபோது 2 பேர் தப்பியோடினர். இருட்டில் அவர்களை பிடிக்க முடியாத நிலையில் ஒருவரை மட்டும் பிடித்து வைத்துக் கொண்டு கடத்தூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து கடத்தூர் இன்ஸ்பெக்டர் துரைபாண்டி, நம்பியூர் இன்ஸ்பெக்டர் நிர்மலா மற்றும் போலீசார் உடனடியாக வரப்பாளையம் சென்று பிடிபட்ட வாலிபரிடம் விசாரணை நடத்தினர். போலீசார் நடத்திய விசாரணையில் பிடிபட்ட வாலிபர் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார் மகன் 19 வயதான பரணி என்பதும், செல்வகுமாரும் அவரது மனைவி வனிதாவும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருவதும், அதனால் கடந்த சில ஆண்டுகளாக திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகரில் கிருஷ்ணா திரையரங்கு அருகே மகன்கள் பரணி, மனோஜ் மற்றும் 16 வயது மகளுடன் வசித்து வருவதும் தெரியவந்தது. மேலும் கொரோனா காலத்தில் பரணி தாயார் மற்றும் குடும்பத்துடன் குன்னத்தூர் அருகே உள்ள தொரவலூரில் தங்கியிருந்ததும் தெரியவந்தது. தொரவலூரில் இருந்தபோது அதே பகுதியைச் சேர்ந்த பிரவீன், மோகன்ராஜ், சக்திவேல் ஆகியோருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தொரவலூர் அருகே உள்ள சந்தையபாளையத்தை சேர்ந்த பழனிசாமி மகன்கள் 24 வயதான அஜித், 25 வயதான சேது இருவரும் அறிமுகமாகி இருப்பது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து பரணி அளித்த தகவலின் பேரில் சேதுவையும் அவரது தம்பி அஜித்தையும் மேற்கு பதியில் கடத்தூர் இன்ஸ்பெக்டர் துரைபாண்டி மற்றும் நம்பியூர் இன்ஸ்பெக்டர் நிர்மலா தலைமையிலான போலீசார் கைது செய்ய சென்றனர். போலீசார் வருவதை அறிந்த சேதுவின் உறவினர் அஜித்தையும் சேதுவையும் தப்பியோடுமாறு சத்தமிட்டுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் உடனடியாக வீட்டை சுற்றி வளைத்தனர்.
அப்போது வீட்டை விட்டு வெளியே தப்பியோட முயன்ற இருவரையும் விரட்டி பிடித்து கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரிடமும் நடத்திய விசாரணையில் சேது கடந்த 6 மாதங்களுக்கு முன் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமான மேற்கு பகுதியைச் சேர்ந்த ராஜி என்கிற பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளது தெரியவந்தது. அஜித்தும் சேதுவும் பகலில் மரம் வெட்டும் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு கோபி, சிறுவலூர், காசிப்பாளையம், அவிநாசி, குன்னத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருசக்கர வாகனங்களில் செல்வதும், வழியில் கோயில் திருவிழா தொடர்பாக பிளக்ஸ் பேனர் வைத்திருந்தால் அதை கவனித்துக் கொண்டு திருவிழா முடிந்து ஒரு வாரத்தில் கோயிலின் பூட்டை உடைத்து உண்டியலை மட்டும் கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளனர். இவர்களுடன் பரணி அறிமுகமான பின்னர் 3 பேரும் தொடர்ந்து உண்டியலை உடைத்து கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து 3 பேரிடமும் போலீசார் நடத்திய விசாரணையில் 3 பேரும் சிறுவலூரில் 3 கோயில்கள், அவிநாசியில் 3 கோயில்கள், குன்னத்தூரில் 2 கோயில்கள், கோபி அருகே உள்ள செம்மாண்டம்பாளையம், பொலவக்காளிப்பாளையம், இந்திரா நகர் ஆகிய இடங்களில் உள்ள 2 கோயில்கள், பெருந்துறையில் 2 கோயில்கள், காரமடையில் அடுத்தடுத்து 5 கோயில்கள், ராமியாம்பாளையத்தில் 3 கோயில்கள், சேவூர், தெக்கலூர், உருமம்பாளையம், பவானிசாகர், சத்தியமங்கலம் பகுதியில் தலா ஒரு கோயில், சிங்கிரிபாளையத்தில் ஒரு கோயில் 2 முறை என 40க்கும் மேற்பட்ட கோயில்களில் உண்டியல் உடைத்து பல ஆயிரம் ரூபாயை கொள்ளையடித்திருப்பது தெரியவந்தது. உண்டியல் கொள்ளை வழக்கில் கைது செய்யப்பட்ட 3 பேரும் கடந்த 3 ஆண்டுகளுக்கும் மேலாக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இவர்கள் முகத்தை துணியால் மறைத்துக் கொண்டு கோயில் பூட்டை உடைத்து உள்ளே சென்று சாமியின் கழுத்தில் உள்ள நகைகளை திருடாமல் உண்டியலை மட்டும் உடைத்து கொள்ளையடிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்துள்ளனர். நகையை திருடினால் விற்பனை செய்யும் போது பிடிபட்டு விடுவோம் என்ற எண்ணத்திலும் உண்டியலை மட்டும் உடைத்து கொள்ளையடித்து வந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து எந்தெந்த கோயில்களில் திருடியுள்ளனர் என்பது குறித்து விசாரணை செய்தபோது உண்டியலை காண்பித்தால் எந்தெந்த கோயிலில் திருடப்பட்டது என்பதை குறித்து கூறிவிடுவதாக கூறியதை கேட்டு போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். அதேபோன்று இவர்கள் மொத்தம் 9 பேர் கொண்ட கும்பல் என்பதும் 3 3 பேராக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட செல்வதும் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து மேலும் 6 பேரை கைது செய்யவும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட 3 பேரையும் கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.